Dear students, அனைவருக்கும் வணக்கம். sri sairam T N P S C பயிற்சி மையத்திலிருந்து போலீஸ் தேர்வுக்கான மாடல் டெஸ்ட்டை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். நூறு நாள் பயிற்சி திட்டத்தின் கீழே நீங்கள் ஜாயின் பண்ணி சக்ஸஸ் பண்ணோம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், நீங்கள் ஃபாலோ பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மாநில ஆளுநரை நியமிப்பவர் யார்? சரியான ஆன்சரை நீங்களே சூஸ் பண்ணலாம். ஆன்சரை வந்து நான் டிக் பண்ணி காட்டுறேன். ஆப்ஷன் பி குடியரசுத் தலைவர் என்பது சரியான ஆன்சர். மாநில அரசின் தலைமை வழக்கறிஞரை நியமனம் செய்பவர் யார்? மாநில அரசின் தலைமை வழக்கறிஞர் அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஆளுநர் என்பது சரியான ஆன்சர். மாநிலத்தின் தலைமை நிர்வாகி, இதற்கு ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் ஏ முதலமைச்சர் என்பது சரியான ஆன்சர். மேலவை குறைந்தபட்சம் எத்தனை உறுப்பினர்களை கொண்டிருக்க வேண்டும்? குறைஞ்சபட்சம் ஆப்ஷன் ஏ நாற்பது பேரை கொண்டிருக்க வேண்டும். இந்திய குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? இந்திய குடியுரிமை சட்டம் அப்படின்னா option D option nineteen fifty five. வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் தினம் ஆண்டுதோறும் ஜனவரி ஒன்பதாம் தேதி கொண்டாடப்படும், வருஷத்தில் ஒரு முறை. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். P I O person of Indian origin முறை இந்திய அரசால் திரும்ப பெறப்பட்டு ஓசிஐ முறையுடன் இணைக்கப்பட்ட நாள். சரியான பதில் ஆப்ஷன் ஜனவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினைந்து. சமய சார்பின்மை என்ற சொல் செகுலம் என்னும் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ லத்தீன். அரசானது எந்த ஒரு மதத்தை சார்ந்த பிரிவினருக்கும் எதிராக குற்றம் சாட்டாது என்று கிமு மூன்றாம் நூற்றாண்டிலே அறிவித்த முதல் பேரரசர் யார்? ஆப்ஷன் பி அசோகர் என்பது சரியான ஆன்சர். பொது வேலைவாய்ப்பில் சமமான வாய்ப்பளித்தல் பற்றி கூறும் அரசியலமைப்பு விதி. சரியான ஆன்சர் விதி பதினாறு. டைவர்சிட்டி என்ற சொல்லிற்கு பொருத்தமான தமிழ் சொல்? ஆப்ஷன் ஏ பன்முகத்தன்மை. இங்கிலாந்து மக்கள் உரிமைகளின் தொகுப்பான உரிமை மனு வெளியிடப்பட்ட ஆண்டு? சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி கிபி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு. மனித உரிமை ஆணையம் யார் தலைமையில் வழிநடத்தப்பட்டது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ரூஸ்வெல்டின், ஆப்ஷன் ஏ ரூஸ்வெல்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மகா ரைசின் ஆணைகள் எவ்வகையான எழுத்துக்களில் அக்காடியன் மொழியில் சிலிண்டர் வடிவிலான சுட்ட களிமண்ணில் பதிவு செய்யப்பட்டன? சரியான ஆன்சர் கியூனிஃபார்ம், ஆப்ஷன் ஏ. அயல் நாட்டு பிரதிநிதிகள் தூதர்கள் பயன்படுத்தப்படும் வாகனங்களில் பயன்படுத்தப்படும் வண்ணத்தட்டு.
நம்பர் பிளேட் வந்து எந்த நிறத்தில் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி நீல வண்ணத்தட்டு. தேசிய நெடுஞ்சாலைகளில் பாதுகாப்பான மற்றும் தடையற்ற பயணம் செய்ய பாலங்களை கட்டுவதற்கான திட்டம்? ஆப்ஷன் சி சேது பாரதம். ஐநா சபையால் சாலைகள் பாதுகாப்புக்கான பத்தாண்டு காலம் அறிவிக்கப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி பதினொன்று டு ரெண்டாயிரத்தி இருபது. இந்தியா பிரேசிலியா பிரகடனத்தில் கையெழுத்திடப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி பதினைந்து. இந்திய அரசால் தேசிய போர் நினைவு சின்னம் அமைக்கப்பட்டுள்ள இடம்? ஆப்ஷன் ஏ புதுடெல்லி. இந்திய இராணுவம் புவியியல் அடிப்படையில் எத்தனை படைப்பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன் சி ஏழு என்பது சரியான பதில். இந்தியாவின் இரண்டாவது ஃபீல்டு மார்ஷல் யார்? ஆப்ஷன் ஏ கரியப்பா. கணங்களின் குடியரசுகள் காலத்தில் இருந்த நீதிமன்றம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ குலிகா. பைகா இ ஃபெரோஸ் ஷாஹி முதலில் அரபு மொழியில் எழுதப்பட்டு பிறகு எந்த மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாரசீகம். கொல்கத்தாவில் உச்சநீதிமன்றம் தொடங்கப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் பி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்கு. சதர் திவானி ஆதலாத் மற்றும் சதர் நிசமத் ஆதலாத் ஆகிய எங்கு நிறுவப்பட்டுள்ளது? Option option A Allahabad. ஆணிவேர் தொகுப்புக்கு எடுத்துக்காட்டு? அவரை, மா, வேம்பு அனைத்தும் சரி. முட்களுக்கு எடுத்துக்காட்டு? அக்கேல். Option B. கீழ்கண்டவற்றில் ஒரு செல் உயிரி? பாரசீமா, bacteria, Euglena. Paramecium sorry. D option அனைத்தும் சரி. தமிழ்நாட்டின் மாநில விலங்கு? ஆப்ஷன் ஏ வரையாடு. உலகிலேயே மிக அதிக முட்டைகளை கொடுக்கும் கோழி இனம்? ஆப்ஷன் டி லெகான், வெள்ளை லெகான். பட்டுப்பூச்சி வளர்க்கும் முறையின் பெயர்? சரியான ஆன்சர் பி ஆப்ஷன் செரிகல்ச்சர். வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? சரியான answer option A nineteen seventy two. இரு சொல் பெயரிடும் முறையை அறிமுகப்படுத்தியவர்? Option A Carolus Linnaeus. செல்லின் உட்கருமணியை கண்டறிந்தவர்?
ஆப்ஷன் சி பாண்டனா. செல்லின் கட்டுப்பாட்டு மையம் என்று அழைக்கப்படக்கூடியது? ஆப்ஷன் சி உட்கரு. செல்லின் தற்கொலை பை என அழைக்கப்படக்கூடியது? Option D lysosome. மனித உடலில் காணப்படக்கூடிய மிக நீளமான எலும்பு? ஆப்ஷன் ஏ தொடை எலும்பு. விட்டமின் இ குறைபாட்டால் ஏற்படும் நோய்? ஆப்ஷன் பி மலட்டுத்தன்மை. பொறுத்துக. கால்சியம் தாது உப்பு, பாஸ்பரஸ் தாது உப்பு, அயோடின், இரும்புச்சத்து. இந்த தாது உப்புகள் குறைவினால் ஏற்படக்கூடிய நோய்களை சரியாக மேட்ச் பண்ணும். கால்சியம் தாது உப்பு குறைவினால் ரிக்கெட்ஸ் ஏற்படும். பாஸ்பரஸ் வந்து அஸ்டியோமலேசியா, அயோடின் தாது வந்து கிரிட்டினிசம், இரும்புச்சத்து வந்து இரத்த சோகை. இப்போ ஆப்ஷன் ஏ என்பது சரியான பதில். வெறிநாய்க்கடிக்கு தடுப்பூசியை கண்டுபிடித்தவர்? Option B option Louis Pasteur. இரத்த சிவப்பணுக்களின் வாழ்நாள்? ஆப்ஷன் சி நூறு முதல் நூற்றி இருபது நாட்கள். டியோடினத்தின் நீளம்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். பொண்ணுக்கு வீங்கி என்ற வைரஸ் நோயினால் பாதிக்கப்படுவது? ஆப்ஷன் ஏ மேலெண்ண சுரபி. சிறுநீரகத்தின் அடிப்படை அலகு? Option B option nephron. நாளமில்லா சுரபிகளின் நடத்துனர் என அழைக்கப்படுவது? Option pituitary. Dear students, இந்த நாற்பத்தி ஐந்து வினாக்களில் உங்களுடைய மதிப்பெண் என்னங்கிறது கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கொடுங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வினா வங்கி புத்தகம் கேஷ் ஆன் டெலிவரியில் கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். All the best, good luck.